السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இறை இல்லங்கள், அதாவது பள்ளி வாசல்களை பொறுத்த வரைக்கும் அதற்கென்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மதிப்பை கொடுத்திருக்கிறான். அதற்கென்று ஒரு கண்ணியம் வழங்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லியிருக்கிறான். அதே போன்று ஒரு பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், பள்ளிவாசலை ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் எந்த விதத்தில் அணுக வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்மொழிகளின் மூலமாக நமக்கு வழிமுறையை காட்டிச் சென்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் எந்த அடிப்படையில் அதனை அணுக வேண்டும் என்பதை நாம் குர்ஆன் சுன்னாவின் வழியாக பார்க்கவிருக்கிறோம். இந்த காரியங்களின் அடிப்படையிலே ஒரு முஸ்லீம் செயல்படுவது என்பது அவருக்கு காட்டப்பட்ட வழிமுறை என்பதையும் நாம் கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், ஃபீ புயூத்தின் அதினல்லாஹ அன் துர்ஃபஅ வ யுத்கர ஃபீஹா இஸ்முஹு. அதாவது அல்லாஹ்வுடைய இல்லங்களில், மஸ்ஜிதுகளில் அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிடுகிறான். அதே போன்று அந்த பள்ளிவாசல்களுடைய கண்ணியம் உயர்த்தப்பட வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான். அதே போன்று மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லும் பொழுது, வ அன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா தத்உ மஅல்லாஹி அஹதா. அல்லாஹ்வினுடைய பள்ளிவாசல்கள் அவனுக்கே உரியது. அந்த பள்ளிவாசலில் அல்லாஹுவோடு சேர்த்து நீங்க என்ன செய்யாதீங்க, வேறு யாரையும் அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். இப்ப இந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடியது, பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹ்விற்காக மட்டுமே இருக்கக்கூடியது. அந்த பள்ளிவாசல்களில் அல்லாஹ்வுடைய பெயர்கள் உச்சரிக்கப்பட வேண்டுமே தவிர, அல்லாஹுவை புகழப்பட வேண்டுமே தவிர மற்ற யாருடைய புகழ்ச்சியும் என்ன செய்யப்படக்கூடாது, அந்த பள்ளி வாசலிலே சொல்லப்படக்கூடாது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறான்.
பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டு மௌலூதுகள் ஓதுவது, ராத்தீபுகள் ஓதுவது, பிற அவுலியாக்களை புகழ்ந்து பேசுவது, அங்கே அவர்களை புகழ்ந்து அவர்களிடத்திலே உதவி தேடுவது, இப்படி எல்லா விஷயங்களும் பள்ளிவாசல்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்திருக்கிறான்? தடுத்திருக்கிறான். அவ்வாறு செய்வது அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியம் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறான். அதே போன்று பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது, இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வ அகாம ஸலாத வ ஆத்த ஸகாத வலம் யக்ஷ இல்லல்லாஹ் ஃபஅஸா உலாயிக அன் யகூனு மினல் முஹ்ததீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். மஸ்ஜிதுகளை பொறுப்பேற்கக்கூடியவர்கள், அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எத்தகைய தன்மை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, அவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும், மறுமை நாளின் மீது நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும், தொழுகையை முறையாக நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அல்லாஹ்விற்கு மட்டுமே பயந்தவர்களாக இருக்க வேண்டும், ஜக்காத்தை முறையாக பேணி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்திலே இவர்கள்தான் அல்லாஹ்வினால் நேர்வழி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே தெளிவுபடுத்துகிறான். ஒரு மஸ்ஜிதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காதவர்களாக, முற்றிலுமாக மறுமை நாளை நம்பக்கூடியவர்களாக, ஜக்காத்தை முறையாக வழங்கக்கூடியவர்களாக, எல்லா காரியங்களிலும் அல்லாஹ்விற்கு மட்டுமே பயந்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. அதாவது அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான ஒரு ஊர் இருக்கிறது என்று சொன்னால், எங்கு அதிகமாக பள்ளிவாசல்கள் இருக்கிறதோ அந்த இடம்தான் அல்லாஹ்விற்கு விருப்பமான ஒரு இடம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் வெறுக்கக்கூடிய இடங்கள் என்னவென்று சொன்னால், அதிகமாக எங்கு சந்தைகள் இருக்கிறதோ, மார்க்கெட் எந்த இடத்துல அதிகமாக இருக்கிறதோ அந்த பகுதிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுக்கக்கூடிய இடமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப மஸ்ஜிதுகள் என்பது, மஸ்ஜிதுகள் இருக்கக்கூடிய இடம் என்பது அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான இடம் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உணர்த்துறாங்க. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உம்மு ஹபீபா உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அவர்கள் கண்ட ஒரு காட்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஹபஷி நாட்டில் அபிசீனியாவிலே இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை பற்றி அதில் வரைந்திருந்த ஓவியங்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லப்படுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பதில் சொல்றாங்க, அந்த சமுதாயத்திலே நல்லவர்கள் வாழ்ந்தார்களேயானால் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு அவர்களுடைய கபர்களின் மீது ஒரு இல்லத்தை கட்டி, ஒரு வழிபாட்டு தலத்தை கட்டி அதிலே அவர்களுடைய படங்களையும் வரைந்து வைத்து வழிபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால் இந்த படைப்புகளிலேயே கேவலமான ஒரு படைப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கக்கூடிய படைப்பு என்று சொல்லுகிறார்கள். இந்த படைப்புகளிலேயே அல்லாஹ் என்ன செய்யறான், கேவலமா ஒருவரை பார்க்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அது அது வந்து இந்த அவுலியாக்களை, அதாவது நல்லவர்கள் மீது ஒரு கட்டிடத்தை எழுப்பி அதை வழிபாட்டுத்தலமாக யார் மாற்றி வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் படைப்புகளிலேயே மிகவும் கேவலமானவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பதில் கொடுக்கிறாங்க. அப்ப இந்த பள்ளிவாசல்களை பொறுத்த வரைக்கும் அது யாருக்காக இருக்க வேண்டும்? அல்லாஹ்விற்காக மட்டுமே என்ற நிலையில் இருக்க வேண்டும் என்பதை இந்த விஷயங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதே போல சில வழிமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. பள்ளிவாசலுக்கு நாம் செல்லக்கூடிய நேரத்திலே வலது காலை எடுத்து வைத்து உள்ளே செல்ல வேண்டும். செல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துஆவை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த துஆவை சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும்? பள்ளிவாசலுக்குள் நுழைய வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலிலே இருந்து வெளியே வரக்கூடிய நேரத்திலே என்ன துஆவை ஓத வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அந்த துஆவை ஓதி இடது காலை எடுத்து வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? பள்ளிவாசலிலே இருந்து வெளியே வர வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். இதா தஹல அஹதுக்குமுல் மஸ்ஜித ஃபலா யஜ்லிஸ் ஹத்தா யுஸல்லி ரக்அத்தைன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் யாராவது ஒருவர் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தால், பள்ளிவாசலுக்குள்ள போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உடனே போய் நீங்க என்ன செஞ்சிடறாதீங்க, பள்ளிவாசல்ல அமர்ந்துடாதீங்க. ரெண்டு ரக்அத்து தொழுது விட்டு நீங்க என்ன செய்யுங்க, பள்ளிவாசலுக்குள் அமருங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு உண்டான மரியாதை, அதற்குரிய கண்ணியத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க. பள்ளிவாசல் நுழைஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா தஹியஸ் தஹியத்துல் மஸ்ஜித் இரண்டு ரக்காத்துகள் என்ன செய்ய வேண்டும், தொழுது விட்டு தான் என்ன செய்ய வேண்டும், பள்ளிவாசலில் அமர வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் பள்ளிவாசலிலே தொழுகைக்காக நின்றால் கிப்லாவுடைய திசையிலே சுவர்களோ அல்லது தடுப்புகளோ இருக்குமோ என்று சொன்னால் அதில் நீங்க என்ன செய்யாதீங்க, உமிழாதீர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் தொழுகைக்காக நிற்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹுவை முன்னோக்கி நின்று கொண்டிருக்கிறீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு முன்னால் இருக்கிறான், அதற்குரிய கண்ணியத்தை நீங்க என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் தொழுகையிலே இருக்கும் பொழுது முன்னால் நோக்கி உமிழ்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தடை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல்களிலே நாம் தொழுகைக்காக வரக்கூடிய நேரத்திலே அருவருக்கத்தக்க வாசனைகளை உடையவர்களாக வரக்கூடாது, நல்ல நறுமணம் மிக்கவர்களாக வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதாவது பூண்டு, வெங்காயம் இவற்றை பச்சையாக சாப்பிட்டு விட்டு நீங்க என்ன செய்யாதீங்க, பள்ளிவாசலுக்குள் நுழையாதீர்கள். ஏனென்று சொன்னால் இதனுடைய வாசனைகள் வானவர்களுக்கு எனது சங்கடத்தை ஏற்படுத்தும், அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்கிறாங்க. அப்ப இது போன்று அருவருக்கத்தக்க வாசனைகளோடு நாம் என்ன செய்யக்கூடாது, பள்ளிவாசலுக்குள் நுழையக்கூடாது. அதே போல சிகரெட்டு வாசனைகள், அதே போன்று தம்பாக்குடைய வாசனைகள், அதே போன்று அருவருக்கத்தக்க வெறுக்கத்தக்க வாசனைகளோடு என்ன செய்யக்கூடாது, பள்ளிவாசல்லே நாம் நுழையக்கூடாது. அதே போன்று நாம் பயன்படுத்தக்கூடிய அலைபேசிகளுடைய ரிங்டோன்கள் வந்து என்னது தொழுகையில இருக்கும் பொழுது இடையூறாக வரக்கூடிய நிலையில் நாம் என்ன செய்யக்கூடாது, பள்ளிவாசலிலே தொழுகைக்காக வரக்கூடாது. இவற்றையெல்லாம் கவனத்திலே கொண்டு இந்த செயல்பாடுகளையும் நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். இதுவும் பள்ளிவாசலுடைய ஒரு வழிமுறையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல பள்ளிவாசல்களை பொறுத்த வரைக்கும் இந்த பள்ளிவாசல்கள் என்ன செய்யக்கூடாது, வியாபாரங்கள் செய்யக்கூடாது. இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறாங்க. இவ்வாறு யார் வியாபாரம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பரக்கத் ஏற்படாது, அதில் அபிவிருத்தி ஏற்படாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவர்களுக்கு எதிராக துஆ செய்யும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நமக்கு வலியுறுத்துகிறார்கள். அதே போன்று பள்ளிவாசல்களிலே நாம் ஏதேனும் ஒன்றை தொலைத்து விட்டோம் என்று சொன்னால் அவற்றை நாம் என்ன செய்யக்கூடாது, தேடிக்கொண்டிருக்கக்கூடாது, அந்த பொருள்களை நாம் விட்டுவிட வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு வலியுறுத்துகிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட நடைமுறைகளை எல்லாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே மக்களெல்லாம் பள்ளிவாசலிலே ஒன்று கூடுவார்கள். எதற்காக என்று சொன்னால் இந்த உலக ஆதாயத்தை நாடி என்ன செய்வாங்க, அங்கே பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த இடத்திலே அல்லாஹுடைய நினைவு இருக்காது என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நபர்களோடு நீங்க ஒருபோதும் அமர வேண்டாம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்கிறார்கள்.
ஒரு காலத்துல என்ன செய்வாங்க மக்கள், பள்ளிவாசலை அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக பயன்படுத்தாமல் இந்த உலக ஆதாயத்திற்காக என்ன செய்வார்கள், இந்த பள்ளிவாசலை பயன்படுத்துவார்கள். அப்போது நீங்க அந்த மக்களை வெறுத்து ஒதுங்கி விடுங்கள், அவர்களோடு நீங்க கூட்டு சேராதீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதோடு மட்டுமல்லாமல் பள்ளிவாசல்களிலே அல்லாஹுடைய விஷயங்களை தவிர்த்து விட்டு உலக விஷயங்களுக்காக மட்டும் கூடுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர்த்திருக்கிறார்கள். அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் நாம் கவனத்திலே கொண்டு எந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பள்ளிவாசலுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அந்த அடிப்படையிலே நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை ரஹ்மான் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.